மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் சிறகடிக்க ஆசை இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் ஒரு சிலர் மட்டுமே அதற்கான உழைப்பையும் அதற்கான அர்ப்பணத்தையும் கொடுத்து அதனை சாத்தியமாக்குகிறார்கள். அந்த வகைகளில் இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லோரும் சாத்தியப்படுத்தியவர்களாக இருக்கிறார்கள். இன்றைய நாளிலும் நம்மோடு அரங்கில் இணைந்திருப்பவர் நமக்கு புதியவர் அல்ல. ஏற்கனவே புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் நமக்கு அறிமுகமானவர் அருள்முனைவர் வில்சன் அவர்கள். அருட்தந்தையை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். ஆசிரியர் அருள் முனைவர் சி வில்சன் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் கிராத்தூர் கிராமத்தை சார்ந்தவர் அருட்பணியாளர் வில்சன் அவர்கள். வின்செந்திய சபை எனப்படக்கூடிய துறவற சபையில் அருட்பணியாளராக ஏறக்குறைய முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பணி செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய அருட்தந்தை. கல்வியியலில் முதுகலை பட்டமும் ஆங்கிலத்தில் முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார்கள். தன்னுடைய குருத்துவ பணியை ஒரு உதவி பங்கு குருவாக தொடங்கியவர் ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக, கல்லூரி முதல்வராக, இன்னும் வின்செந்திய சபையின் தென்னிந்திய மாகாண தலைவராக என்று பல்வேறு பொறுப்புகளை கடந்து வந்தவராக இருக்கிறார். அதுபோல குருத்துவ உருவாக்க பயிற்சியில் உருவாக்குபவராகவும், ஃபார்மேட்டர் என்று சொல்லுகிறோம், அந்த ஒரு நிலையிலும் இரண்டு ஆண்டுகள் பணி செய்து வந்திருக்கிறார். ஆக குருமானவர்களுடனும் மாணவர்களுடனும் இளைஞர்களுடனும் தொடர்ந்து பணியாற்றக்கூடிய அனுபவமும் அந்த பணிகளில் ஆர்வமும் கொண்டவராக இருப்பவர் தற்போது சொந்தம் என்று சொல்லப்படக்கூடிய சமூக சேவை மையத்தின் இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மாணாக்கர்கள், இளைஞர்கள், ஆசிரியர்கள் இன்னும் பல்வேறுபட்ட குழுக்களுக்கு தன்னம்பிக்கை ஆளுமை பயிற்சியை தொடர்ந்து வழங்கக்கூடிய அனுபவமிக்க ஒரு அருட்தந்தையாக இருக்கிறார். ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது நூல்களுக்கு சொந்தக்காரராகவும் நமது அருட்பணியாளர் இருக்கிறார். ஆக இத்தகைய மேன்மை மிக்க அனுபவமிக்க ஆசிரியராக திகழக்கூடிய அருள் முனைவர் வில்சன் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக இந்த அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் துடிப்பும் தூரிகையும் வாழ்வியல் வழிகாட்டு சிந்தனைகள். இந்த புத்தகத்தை திண்டுக்கல் வைகரை பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வாழ்வியல் வழிகாட்டு சிந்தனை நூலானது ஏறக்குறைய இருபத்தி ஐந்து தலைப்புகளை கொண்டிருக்கிறது. நூற்றி இருபத்தி எட்டு பக்கங்களை கொண்டு எழுபது ரூபாய்க்கு கிடைக்கிறது. இந்த புத்தகம் தேவைப்படுவோர் திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வைகரை பதிப்பகத்தார் தங்களுடைய அந்த பதி பதிப்புரையிலே தடைகளை தாண்டும் பக்குவம் பிறந்துவிட்டால் நம் எண்ணங்களுக்கு வண்ணம் தீட்ட துடுப்பும் தூரிகையாக மாறிவிடும். ஆக இந்த படைப்பாற்றல் மூச்சோடு கலக்கும் போது அன்றாட அலுவலக பயணம் கூட உல்லாச பயணமாகிறது என்று அன்றாட வாழ்வில் யதார்த்தமாக சந்திக்கக்கூடிய காரியங்களில் நம்மை எப்படி மேன்மைப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை அருட்தந்தை அவர்கள் இந்த இருபத்தி ஐந்து தலைப்பில் கொடுத்திருப்பதாக பாராட்டி இருக்கிறார்கள். துடுப்பும் தூரிகையும், இந்த பெயர் காரணம், இது உருவானதற்கான பின்னணி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மாணவர்களிடையே, இளைஞர்களிடையே ஏராளமான ஆற்றல்களை, திறமைகளை, சக்திகளை நாம் பார்க்கிறோம். சில நேரங்களிலே இவை திசையாக்கம் செய்யப்படாமல் சென்று விடுகிறது. திசையாக்கம் செய்தால் இந்த ஆற்றல், திறன், திறமையெல்லாம் பெரிய சாதனையாளர்களை உருவாக்க வல்லது. ஆகவே உருவாக்கக்கூடிய அந்த ஒளியையும் புது பொலிவோடு வண்ணம் தீட்டி எடுக்கக்கூடிய தூரிகையையும் மனிதனை, மனித ஆற்றலை, ஆளுமையை, வாழ்வியல் சிந்தனைகளை செதுக்கி எடுக்கக்கூடியது, வரைந்தெடுக்கக்கூடியது என்ற எண்ணத்திலே துடுப்பும் தூரிகையும் என்று பெயர் கொடுத்திருக்கிறேன். எவ்வளவு தடைகள் வந்தாலும் நிச்சயமாக வாழ்வை நாம் செதுக்கி உருவாக்கி எடுக்கலாம். ஒரு உணர்வற்ற சிற்பமாக அல்ல, உணர்வுள்ள வாழ்கின்ற ஒரு சிற்பியாக மாற்றி எடுக்க முடியும் என்ற அந்த எண்ணத்திலே இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க சாமி. அதனுடைய முதல் இந்த கட்டுரையே கூட ஒவ்வொரு மனிதருக்கு ஒரு அதிசயமாக இருக்கிறார்கள் என்பதன் அடையாளமாக தான் கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நேரடியாக கட்டுரைகளுக்குள்ளாக போகலாம். முதல் கட்டுரை அதிசயமே அதிசயம், பன்னிரெண்டாம் பக்கத்தில் கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்,
அதிசயமாக நீங்கள் பார்த்து சிலாகிக்கக்கூடிய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தை அதிசயமாக பார்த்தால் அது அதிசயம்தான்.
பாராட்டுகின்ற கண்களுக்கு, பரவசப்படுகின்ற கண்களுக்கு நிச்சயமாக வேதனைக்குரிய ஒரு நிகழ்விலும் ஒரு வித்தியாசமான உணர்வை அவனால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே நாம் நேர்மறை சிந்தனையோடு இந்த உலகத்தை பார்த்தால் வேதனைகள் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது, கண்ணீர் இருக்கிறது, கவலைகள் இருக்கிறது, தடுமாற்றம், ஏமாற்றம் எல்லாம் இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு அழகு இருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். ஆகவேதான் ஒரு மனிதன் தன்னையே அதிசயமாக பார்த்து, உலகத்தை அதிசயமாக பார்த்து, மற்ற மனிதர்களை, சமுதாயத்தை அதிசயமாக பார்த்தால் வாழ்வு வித்தியாசமானதாக மாறும். ஆகவே முதல் கட்டுரையாக அதை கொடுத்திருக்கிறேன். இயற்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அழகையும் ரசிக்கின்ற ருசிக்கின்ற ஒரு மனிதராக இருந்தால் மட்டுமே இந்த உலகு நமக்கு வியப்பாக இருக்கும். எல்லாவற்றிலும் பெரிய ஒரு அழகு இருக்கிறது. ஊர்ந்து நகர்ந்து செல்லுகின்ற அந்த நத்தை கூட நாம் அதிசயமாக பார்க்க முடியும். அசைந்து ஆடுகின்ற இந்த கடலை, அதன் உள்ளே நிதானம் கொள்ளுகின்ற பவள பாறைகளை, வலம்புரி சங்கை நிச்சயமாக நாம் பார்க்கவில்லை என்றாலும் அதிசயத்தோடு நாம் பார்க்கலாம். சாரல் மழை ஆக மாறுவது, மழை பெருமழையாக மாறுவது, அது வெள்ளப்பெருக்கெடுத்து ஆற்றிலே ஓடுவது பெரிய அதிசயமாக நமக்கு இருக்கும். இதையெல்லாம் அதிசயமாக பார்க்கின்ற மனிதனுக்கு அதிசயத்திலும் அதிசயமாக இருப்பது மனிதன்தான் என்ற அந்த உணர்வு வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக இருப்பது மனிதன். அவனுடைய சிகை அளவோ சிரிப்பழகோ அல்ல உண்மையான அழகு. அவன் கொண்டிருக்கின்ற கொள்கை பிடிப்பு, மரபுகள், மதிப்பீடுகள், அவனுடைய விழுமியம் பற்றிய அவனுடைய சிந்தனைகள், வாழ்வியல் சிந்தனைகள், திறன், ஆற்றல், சில நேரங்களிலே அவனுடைய தோல்விகள், தடுமாற்றம் கூட அவனுக்கு ஒரு சக்தியாக மாறுவதை பார்க்க முடியும். ஆகவே மனிதன் உடல் அளவிலே உள்ள அவனுடைய இறப்பிற்கு அப்பாலும் வாழக்கூடிய ஒரு ஒரு சக்தி படைத்த மனிதன் இந்த அதிசயத்தை உணர்ந்து கொண்டான். இதை ஒரு கதை வழியாக நான் அருமையாக அதில் சொல்லி இருக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க சாமி.
ம்.
முதல் கட்டுரையே நாலேஜ் பிகின்ஸ் ஃப்ரம் ஒண்டர் என்பது கூட ஒரு தத்துவமாக இருக்கிறது. எதையும் பார்த்து முதலில் அதிசயிக்க தொடங்குகிற பொழுது நாம் கற்றுக்கொள்ள முயற்சிக்கிறோம். அதில் மனித படைப்பு, திருப்பாடல் எட்டு சொல்வது போல படைப்புகளுக்கெல்லாம் உயர்ந்த ஒரு படைப்பாக மனித படைப்பு இருக்கிறது. அதை முதலில் நாம் ஒரு அதிசயமாக பார்த்தால்தான் அதை முடியும் என்பதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீர்கள். இதனுடைய அடுத்த கட்டுரைக்கு போவோம். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்ன்றது நம்முடைய பழமொழி. சிரிப்பிலும் சிறந்த சக்தி உண்டா என்று மூன்றாவது கட்டுரை கொடுத்திருக்கிறீர்கள். பக்கம் இருபதில் சிரிப்பை குறித்து உங்களுடைய அனுபவம் என்னவாக இருக்கிறது?
சிரிப்பு வந்து மனிதனுக்கு ஒரு தனி சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒன்று, மற்ற விலங்குகளிடையே அதிகமாக பார்க்க முடியாத ஒன்று.
எந்த சூழலிலும் சிரிப்பை கொடுத்து இந்த உலகத்தை உற்சாகமாக வைக்கக்கூடிய சில மனிதர்கள் நிச்சயமாக இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்களால் தான் இன்னும் விரக்தியின் விளிம்பிற்கு வந்தவர்கள் கூட ஒரு நம்பிக்கையோடு வாழலாம், வாழ்வாங்கு வாழலாம், வாழ்வை வசப்படுத்தி கொள்ளலாம் என்ற அந்த ஆற்றலை பெறுகிறார்கள். இந்த சிரிப்புக்கு ஒரு பெரிய மந்திர சக்தி உண்டு. காலையிலே ஒரு மனிதன் மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், குடும்பத்திலே உள்ளவர்களாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தவர்களாக இருக்கட்டும், ஒரு அருமையான ஒரு சிரிப்பை கொடுத்து விட்டால் இது ஆயிரம் அற்புதங்களை செய்துவிட்டு மாலையிலே மீண்டும் அது நம்மோடு வந்து சேருகிறது. மனைவி செல்லக்கூடிய இடத்திலே அந்த சிரிப்பானது பிரதிபலிக்கிறது. குழந்தைகள் செல்லக்கூடிய கல்விக்கூடங்களிலே இந்த சிரிப்பு பரிமாறப்படுகிறது. குடும்பத்திலே உள்ள அனைவரும் செல்லுகின்ற இடத்திலே எந்த சூழலிலும் இந்த சிரிப்பு பரிமாறப்படுகிறது. இது ஒரு அலை அலையாக மாறி எத்தனை உள்ளங்கள் சிறப்பாக ஒரு புரிதலுக்காக, ஒரு ஒரு சிரிப்பிற்காக ஏங்கி தவிக்கின்ற வேதனையுற்ற அழுத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தனிநபருக்கு சென்று சேரும்போது அது அதிசயமாக மாறுகிறது. மாலையிலே நாம் திரும்பி வரும்போது கனத்த இதயத்தோடு அல்ல, சிரித்த முகத்தோடு மீண்டும் வீட்டிற்கு வரும்போது இந்த அலையலையாக செல்லுகின்ற இந்த சிரிப்பு சாகவில்லை, சக்தியாக மாறியிருக்கிறது. மனிதன் ஆற்றலை உணர்ந்து கொள்ளும் வண்ணமாக தன்னுடைய வேதனைகளை எல்லாம் மறந்து அவன் வாழ்வாங்கு வாழவும் வாழ்க்கையை வசப்படுத்தவும் இந்த சிரிப்பு உதவுகிறது. இது ஒரு குளத்திலே நாம் எரியப்பட்ட ஒரு கல்லை போன்றது. அது அலையலையாக இரவா தன்மையை பெற்றிருப்பது போல இந்த சிரிப்பும் இரவா தன்மையை பெற்றிருக்கிறது. இயற்கைக்கும் சிரிப்புகள் உண்டு. மனிதன் அருமையாக சிரித்தால் இந்த இயற்கையின் சிரிப்பையும் அவனால் பார்க்க முடியும். பூத்து குலுகின் குலுங்குகின்ற பூச்செடிகளை பார்க்கும்போது அந்த பூக்கள் தான் அந்த செடிகளினுடைய பூரிப்பு அல்லது சிரிப்பு என்பதை நாம் பார்க்கிறோம். பாடுகின்ற அந்த பறவைகளை பார்க்கும்போது அந்த பாடல் வரிகள் தான் அதனுடைய சிரிப்பு என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். ஆகவே இந்த சிரிப்பு என்பது ஒரு பெரிய சக்தி என்று உணர்ந்து கொண்டால் சமுதாயத்திலே பல மாற்றங்களையும் மிகவும் சிறப்பாக அழுத்தத்திலே இருப்பவர்கள், வேதனையில் இருப்பவர்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக மாறும். ஆகவே சிரிப்பு ஒரு பெரிய சக்தி, தனக்கும் பிறருக்கும் நல்ல உடல் நலத்தை கொடுக்கக்கூடிய, மனநிலையை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி.
கண்டிப்பாக ஒவ்வொரு நாளைக்கு பல பேரை நம்ம சந்திக்கிறோம். ஆனால் எல்லாரையும் கண்டுக்காம கூட கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு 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 சிரிப்பு புன்னகை பூர்த்து சென்றோம் என்றால் அதனுடைய வெளிப்பாடு கண்டிப்பாக வேறு மாதிரியாக இருக்குங்கிறது அனுபவபூர்வ உண்மையாகவும் இருக்கிறது. நிறைய பேரே சொல்லியிருக்கிறாங்க, ஆஃபீஸில் இந்த வாட்ச்மேனாக இருக்கிறவங்கள பார்த்து சிரித்தது, கதவு திறந்து வரவங்க, தி தர துடைக்கிறவங்க, அவங்கள பார்த்து எல்லா ஊழியர்களும் கடந்து போகும்போது யாராவது ஒருத்தர் சிரிச்சுட்டு போகும்பொழுது அந்த ஊழியருக்கும் அவருக்குமான தொடர்பு நட்பு வந்து ரொம்ப அருமையாக இருப்பதாக பல அனுபவங்கள் சொல்லியிருக்கிறது. அதை நீங்களும் இந்த சிரிப்பினுடைய மகத்துவத்தை ரொம்ப அழகாக அதனுடைய சாகாத்தன்மையும் சொல்லியிருக்கிறீங்க. அருமை அருமை அன்பு தந்தையே. இந்த நான்காவது தலைப்பு சந்திரனை மறைக்கும் மெழுகுவர்த்தி. இதை வாசிக்கின்ற பொழுது நமக்கே ஒரு ஆச்சரியமும் வருது, எப்படி சந்திரனையே மெழுகுதிரி மறைக்குமா அல்லது என்ன அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிலவு அல்லது சந்திரன் என்று சொல்லக்கூடியது மிகவும் இரவு நேரங்களிலே மனதை குளிர வைக்கக்கூடிய ஒன்று. பால் நிலவு என்று சொல்லுவது அனைவருடைய மனதையும் கவரக்கூடிய ஒன்று, அதனுடைய அழகே அழகு. ஆனால் இதை போன்று மனிதனுடைய வாழ்க்கையிலே நேர்த்தியான குறிக்கோள்கள், லட்சிய கனவுகள், யதார்த்த சிந்தனைகள், எதிர்நோக்கு சிந்தனைகள், எண்ணங்கள், இயக்கங்கள் எல்லாம் நேர்த்தியானதாக இருக்கும். அதை நோக்கி அவனுடைய நகர்தலிலே சில நேரங்களிலே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து அந்த வாழ்க்கையின் இலக்கையே மறைத்து கொள்ளக்கூடிய அளவிலே இந்த சிறு பிரச்சனைகள் அவனை திசை மாற்றுகிறது. இது மாணாக்கர்களுக்கு எழுதப்பட்ட ஒரு ஒரு கட்டுரையானதனால் மாணாக்கர்களுக்கு தங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய கனவுகள், சிந்தனைகள், எண்ணங்கள், திட்டங்கள், தீர்மானங்கள் எல்லாம் ஏராளம் இருக்கும். ஆனால் சில நேரங்களிலே நண்பன் வந்து அழைத்தான், நாம் மட்டைப்பந்து விளையாடச் செல்லுவோம் என்று. காலையிலிருந்து மாலை வரை, சில நேரத்திலே திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அதிலே நாம் ஒரு சிறிய காரியம், விளையாட்டு வேண்டும், உடற்பயிற்சி வேண்டும், கேளிக்கை வேண்டும். ஆனால் மனக்கண் முன் முன் நிற்கின்ற நம்முடைய லட்சிய கனவுகளை அது மறைக்கக்கூடிய ஒன்றதாக, தடுக்கக்கூடிய ஒன்றாக, தடைபோடக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடாது என்பதனால்தான் இதை நான் அவர்களுக்காக எழுதினேன்.
கண்டிப்பாக சாமி, இன்னைக்கு நிலைமையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரம் ஒரு முக்கியமான வேலை இருக்கும். ஆனால் ஒரு சிலர் அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துருவோமேன்னு மொபைல் எடுத்து ஆன் பண்ணுறாங்க. இப்படி இப்படின்னு தள்ளி விட்ட நேரத்தில் ரெண்டு மணி நேரம் ஓடி போயிடுது, அன்றைக்கு வேலையே போயிடுது.
போயிடுச்சு.
இலக்கு பெரிதாக இருக்கின்ற பொழுது இந்த சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம இலக்கை மறைச்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்கிறீங்க. ஒரு மெழுகுதிரி சந்திரனுடைய அழகை மறைப்பதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. சிற்பியை செதுக்குவோம், மாணவர்களுக்கு எழுதியிருந்தாலும் கூட இது வந்து பெற்றோர்களுக்கான ஒரு கட்டுரையாகவும் இருக்கிறது. அதை குறித்து பெற்றோர்களுக்கு இதில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? முப்பத்தி எட்டாம் பக்கத்தில் சொல்லியிருக்கிறீங்க.
சிற்பியை செதுக்குவோம் என்ற அதுவும் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஓரிரு கட்டுரைகளும் இந்த உலகமானது, பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பானது சில நேரங்களிலே மாணவர்களை தர்ம சங்கடத்திற்கு இட்டு செல்கிறது. அவர்களுடைய திறனை, திறமையை, அவர்களுடைய விருப்பங்களை எல்லாம் புரிந்து கொள்ளாது மதிப்பெண் மோகத்திலே, மருத்துவ மோகத்திலே அவர்களை இழுத்து சென்று பல்வேறு விதமான மன அழுத்தங்களை இந்த மாணவர்களுக்கு கொடுப்பதை பார்த்திருக்கிறேன். நாம் அதிகமாக பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரியிலும் இருக்கும்போது பெற்றோர்களுடைய கனவுகளை அவர்கள் வந்து எங்களிடம் சொல்லுவது உண்டு. அவ்வாறாக பார்க்கின்ற போது இவர்களை அவர்களுடைய திறன் திறமைக்கு ஏற்ற வண்ணம் நாம் உற்சாகமூட்டி திசை வழியாக்கம் செய்தால் நல்ல எதிர்காலம் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் விரும்பாத ஒரு துறையை நாம் அவர்களோடு அவர்களுக்கு திணித்தால் அவர்கள் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகின்றோம். ஒரு அருமையான சிறிய கதை ஒன்று இருக்கிறது. ஒரு விவசாயி நல்ல விவசாயம் செய்து பூசணிக்காய்களை எல்லாம் அறுவடை செய்தார். பெரிய பெரிய பூசணிக்காய், சின்ன பூசணிக்காய் இப்படியெல்லாம் வந்தது. அவர் ஒரு முறை நினைத்தார், நாம் இந்த முறை பூசணிக்காவை எல்லாம் விரும்புவது போல ஒரே அளவிலான ஒரே ஷேப்பில் அதை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் விரும்பினார். ஆகவே அந்த பூசணிக்காயெல்லாம் பூத்து சின்ன காயாக இருக்கும்போது ஒரு நெகிழி குடுவைக்குள்ளால் அதெல்லாம் அடைத்து வைத்தார் எல்லாவற்றையும். அது வளர்ந்து அறுவடை காலம் வரும்போது அதையெல்லாம் அறுவடை செய்தார். அறுவடை செய்யும்போது அந்த நெகிழியினுடைய அமைப்பிற்கு ஏற்ற வண்ணமாக எல்லாம் சிறு சிறு மாம்பழம் போல சிறிய பூசணிக்காவாக இருந்தது. இர இருபது கிலோ வரை உருவான அந்த பூசணிக்காய் தற்போது ஒரு ஒரு கிலோ கூட வராத ஒரு பூசணிக்காவாக மாறியது. ஏனென்றால் இந்த விவசாயி அந்த பூசணிக்காவை தானாக இயல்பாக அதற்கு ஏற்ற வண்ணமாக வளரக்கூடிய சூழலை தவிர்த்து விட்டு ஒரு குடுவையை உருவாக்கி கொடுத்தார். அந்த குடுவையினுடைய அளவிலே தான், அதனுடைய அந்த வடிவத்தில் தான் அது வந்தது. இதை போன்றுதான் மாணவர்களை நாம் நல்ல அவர்களுடைய அறிவு ஆற்றலுக்கு ஏற்ற வண்ணமாக உற்சாகமூட்டி நல்ல அதிர்வுகளை அவர்களுக்கு கொடுத்து நல்ல சிந்தனைகளை கொடுத்தால் இந்த மதிப்பெண் மோகத்திலிருந்தும் மருத்துவர் மோகத்திலிருந்தும் அவர்கள் விடுபட்டு பல்வேறு துறை துறைகளிலே அவர்களுடைய பாத பதிவுகளை அவர்களால் பதிவு செய்ய முடியும். ஆகவே நாம் இந்த பிள்ளைகளை சிற்பங்களாக செதுக்குவதற்கு முயற்சி எடுக்கக்கூடாது. சிற்பம் செதுக்குகிறோம் உண்மைதான், அது அருமையான ஒன்றை, ஆனால் அது உணர்வற்ற ஒன்றாகவே இருக்கிறது. ஆனால் குழந்தைகள், மாணவர்கள் என்று சொல்லும்போது உயிரோட்டமுள்ள உணர்வு பூர்வமான பிள்ளைகளாகவே சிற்பியை நாம் செதுக்கி எடுக்க வேண்டும். சிற்பத்தை செதுக்கி எடுத்தால் துறையால் ஒரு துறையால் அவன் வாழ்கிறான் என்ற நிலை வரும். ஒரு சிற்பியை நாம் உருவாக்கி எடுத்தால் அவனால் ஒரு துறை வாழ்கிறது என்ற நிலை மாறி வரும்.
கண்டிப்பாக சாமி. அதாவது பல தரப்பட்ட விஷயங்களை நீங்கள் இதில் வந்து சொல்லியிருக்கிறீங்க. ஒன்று, யூனிஃபார்மிட்டி அப்படிங்கிற பேரில் எல்லாத்தையும் ஒரே மாதிரியான ப்ராடக்டாக நம்ம குழந்தைங்கள பார்க்கக்கூடாது. அதுபோல் அது கம்பேரிசன், அவங்கள பாரு இவங்கள பாரு அப்படிங்கிற அந்த கம்பேரிசன் தேவையில்லை. Each individual is unique. அப்போ ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஆற்றலை புரிந்து கொண்டு அவர்களை வளர்த்தெடுப்பதில் பெற்றோருக்கும் கடமைகள் இருக்கிறது. அவங்களுக்கும் ஆசபாசங்கள் இருக்கலாம். பட் அதை எல்லாத்தையும் வந்து பிள்ளைங்க மேலே ஒரு சுமையாக திணிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரொம்ப அருமையாக இந்த இடத்துல சொல்லியிருக்கிறீங்க. நம்முடைய தலைப்பே துடுப்பும் தூரிகையும், துன்பமே துடிப்பும் தூரிகையும் என்று ஐம்பத்தி இரண்டாவது பக்கத்திலே பத்தாவது கட்டுரையாக கொடுத்திருக்கிறீங்க. தலைப்பே ஒரு கட்டுரையாக இருக்கிறது. அதில் என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமாம். இளைஞர்கள், மாணவர்கள் தங்களுடைய லட்சிய கனவுகளை எல்லாம் எதிர்நோக்கி செல்லும்போது துன்பங்கள் ஏராளம் வரும், தடைகள் வரும். இவற்றையெல்லாம் அவர்கள் ஒரு ஆற்றலாக மாற்றக்கூடிய ஒருவராக இருந்தால் நிச்சயமாக படைப்பாற்றல் அவர்களிலே சிறந்து விளங்கும். தனித்தன்மை, படைப்பாற்றல், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி போன்றவற்றையெல்லாம் இந்த துன்பங்கள், தடைகள் தடை பண்ணிவிடக்கூடாது. நம்ம ஒதுக்கப்பட்டால் கூட, ஓரங்கட்டப்பட்டால் கூட ஒதுங்கி நிற்காம சக்தியினுடைய மையம் என்னிடையே எங்கே இருக்கிறது, ஆற்றலின் அந்த மையம் எங்கே இருக்கிறது என்பதை நான் கண்டுணர்ந்தால் ஒரு சாதனையாளராக மாற முடியும். இந்த டிஸ்னி வேர்ல்டு நம்ம பார்க்கிறோம். வால்ட் டிஸ்னி என்பவர் வந்து ரொம்ப ஏழையானவர். அவர் தன்னுடைய பட்டறையை ஒரு இடத்திலே வைத்திருந்தார். அதற்கு வாடகை கொடுக்க முடியாமல் அவர்கள் அங்கே இருந்து அவரை அப்புறப்படுத்தினார்கள். ஒரு பெரிய கட்டிடத்தினுடைய சாய்விலே இருந்த இருந்த ஒரு சிறிய ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்து அவர் அங்கேயே தங்கி தன்னுடைய படைப்பாற்றலுக்கு வடிவம் கொடுத்து கொண்டிருந்தார். சரியாக சாப்பிடுவதற்கும் அவருக்கு காசு கிடையாது, வருமானங்கள் இல்லை. அவ்வாறாக இவர் மாலையிலே தூங்க போகும்போது ரொட்டி துண்டுகளை எல்லாம் சாப்பிட்டு விட்டு அதனுடைய துண்டுகளெல்லாம் அங்கே கீழே விழும், சிந்தும். அதை சுத்தம் செய்யாமல் படுத்து தூங்குவார். காலையிலே பார்க்கும்போது அதெல்லாம் சுத்தம் செய்யப்பட்டிருக்கும். ஒரு நாள் விழித்திருந்து அவர் பார்த்தார். அப்பொழுது இரண்டு எலிகள் வந்து அவற்றையெல்லாம் தின்னுட்டு போகிறத பார்த்தார். உடனே அவருக்கு ஒரு படைப்பாற்றல், அவருடைய அந்த படைப்பாற்றல் மேலோங்கி ஒரு சிந்தனை வந்தது. என்னுடைய கதாபாத்திரங்களாக இந்த மிக்கி மவுஸ் இவர்களை வைத்து அவர் படம் வன் வரைய ஆரம்பித்தார். இவ்வாறாக அவர் வரைந்த அந்த படம் மிகவும் பிரசித்தி பெற்று இந்த வால்ட் டிஸ்னி என்று சொல்லக்கூடிய கேளிக்கை மையங்களுக்கெல்லாம் அது உறுதுணையாக இருந்தது. ஆகவே அந்த அளவிற்கு படைப்பாற்றல் மிக்கவராக இருந்தவர் இந்த துன்பத்தினால் படைப்பாற்றலை அதிகமாக உணர்ந்து கொண்டார். அவரை கரை சேர்க்கக்கூடிய ஒரு துடுப்பாக, துன்பத்தில் இருக்கக்கூடிய ஆழ்கண கடலிலே தத்தளித்து கொண்டிருக்கின்ற ஒருவர் கரை சேருவதற்கு அந்த துடுப்பு தேவை. அதை பயன்படுத்தி அவர் வெளியே வருவது போல இந்த துன்பத்தை அவர் ப பயன்படுத்தினார். மாணவர்களிடையே மங்கி கிடக்கின்ற இந்த நல்ல படைப்பாற்றலை எல்லாம் வெளியே கொண்டு வருவதற்கு சில தருணங்கள் அவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தால் அவர்கள் நிச்சயமாக அதை பயன்படுத்தி மேலோக்கிய பயணத்திலே அவர்கள் முன்னே வருவார்கள். ஆகவே வாழ்க்கையை ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடியதும், வறுமையிலிருந்து காப்பாற்றக்கூடியது, துன்பத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய துடுப்பாகவும், நம்முடைய வாழ்க்கையை அழகாக சித்தரிக்கக்கூடிய தூரிகையாகவும் இருக்கிறது. ஆனால் தடைகளை தாண்டக்கூடிய அந்த சக்தி மனிதனிலே பிறக்க வேண்டும்.
உங்களுடைய புத்தகத்திலே கூட இன்னொரு இடத்துல கூட சொல்லியிருந்தீங்க, தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது, ஒன்று வெற்றி, இல்லைன்னா அது உனக்கு பயிற்சி, அனுபவ பயிற்சி, அது அறிவாக தான் மாறிக்கிட்டு இருக்கு, அதனால் இது தோல்வி அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
பயிற்சி.
அதுபோல் வரக்கூடிய துன்பங்கள், தடைகள், அது எதுவுமே வந்து நம்மளை வந்து உட்கார வைப்பவை அல்ல, அடுத்தடுத்து நாம் பயணிப்பதற்கான ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறது என்பதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. நம்ம ஒரே இடத்துல யோசித்துக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கான பதில்கள் நமக்கு கிடைக்காது. அந்த பிரச்சனையை விட்டு கொஞ்சம் வெளியில் போய் யோசிக்கின்ற பொழுது புதிய புதிய சிந்தனைகள் வரும், புதிய புதிய வழிகள் பிறக்கும் என்பதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. ஆக அன்பு தந்தை அவர்களே, இன்னும் இந்த இருபத்தி ஐந்து தலைப்புகள் மாணவர்களை குறிப்பாக அவர்களுடைய ஆற்றல்களை, அவர்களுடைய உத்வேகத்தை புரிந்து கொண்டு வளர்வதற்கு மிகச்சிறப்பான கருத்துக்களாக எல்லா கட்டுரைகளிலுமே ஒரு குட்டி கதை, ஒரு நிகழ்வு, ஏதோ ஒன்றை கொடுத்து அந்த தலைப்பை நீங்கள் மிக நேர்த்தியாக சொல்லியிருப்பது ரொம்ப அருமையாக இருக்குது. ஆக துடுப்பும் தூரிகையும் மாணவர்களுக்கான வழிகாட்டக்கூடிய வாழ்வியல் சிந்தனைகள் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. இந்த ஒரு அருமையான புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் சாமி.
Thank you.
அன்பு நேயர்களே, சமூக அக்கறை உள்ள மனிதர்கள் இன்னும் நம்மில் பலர் இருக்கிறார்கள். இது போன்ற படைப்புகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எங்களை தொடர்பு கொண்டால் அவர்களின் படைப்புகளை நாமும் உலகறிய செய்ய முடியும். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியின் இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் பங்கெடுக்க விரும்புகிறவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.